முதலில் இந்த நிகழ்ச்சியில் இங்கு பங்கேற்று சிறப்புரையாற்றவிருக்கிற மதிப்பிற்குரிய நம்முடைய விருந்தினர்களை உயிர்மையின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே சற்று நேரத்தில் வர இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கோபண்ணா அவர்கள், அதே போல் எங்களுடைய பேரன்பிற்குரிய எழுத்தாளர் திரு பிரபஞ்சன் அவர்கள், நம்முடைய மிகச்சிறந்த சொற்பொழிவாளரும் சமூக கோபத்தை தொடர்ந்து தன்னுடைய பேச்சுக்களிலும் எழுத்துக்களிலும் தாங்கியிருக்கக்கூடியவரான பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள், அதே போல் இஸ்லாமிய சுதந்திர சிந்தனையாளர் என்கிற ஒரு அடையாளத்திற்கு மிகவும் பொருத்தமான எமது பேரன்பிற்குரிய டாக்டர் KVS ஹபீப் முகமது அவர்கள், மதிப்பிற்குரிய திரு அருட்தந்தை குழந்தைசாமி அடிகளார் அவர்கள், இலக்கிய விமர்சகர் திரு எஸ். வாசுதேவன் அவர்கள் மற்றும் இந்த நூல்களை எழுதியிருக்கக்கூடிய அ. மார்க்ஸ் அவர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். அதே போல் ரஹ்மத் அறக்கட்டளையினுடைய தலைவர் எம். ஏ. முஸ்தபா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக மார்க்ஸ் அவர்களை பற்றி பேச வேண்டும், அவருடைய நூல்களை பற்றி பேச வேண்டும் என்பதற்கு இந்த காலகட்டத்தை விட வேறு பொருத்தமான காலகட்டம் வேறு எதுவுமே இருக்காது என்று நான் நம்புகிறேன். ஏனென்று கேட்டால், நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு இடத்திலும் வகுப்புவாதத்தினுடைய விஷம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. நேற்று வரை அது ஏதோ ஒரு மத கலவரம் தொடர்பான ஒரு விஷயமாகவோ அல்லது ஒரு சமூக மோதல் தொடர்பான ஒரு விஷயமாக நமக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒன்றாக அல்லது ஒரு அரிதாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் போல நமக்கு இருந்தது, அல்லது ஒரு கருத்தியல் தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தினசரி வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் இன்றைக்கு வகுப்புவாத ஆட்சியாளர்கள் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தியல், அவர்களுடைய அதிகாரம், அவர்களுடைய செயல்பாடுகள் என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய பண்பாட்டு வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, ஏன் தனிநபர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை அனைத்தையும் இன்று தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறது. இதை சொல்வது ஏதோ மிகைப்படுத்தப்பட்ட ஒன்றோ அல்லது ஒரு விஷயத்தை நாம் ஒரு பூதாகரமாக பார்க்கிற ஒன்றோ அல்ல. இன்றைக்கு அவர்களுடைய நோக்கம், நீங்கள் உதாரணமாக இந்த மார்க்ஸ் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலில் ஔரங்கசீப்பும் அப்துல் கலாம் என்கிற ஒரு நூல், ஒரு புதிய நூல் இன்றைக்கு வெளிவருகிறது. அந்த நூலை நீங்கள் எடுத்துக்கொண்டால் முழுக்க பெரும்பாலும் கடந்த 1-2 ஆண்டுகளில் எந்த அளவிற்கு வகுப்புவாத அரசியல் என்பது நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய சமூகத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் எப்படி கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது, புதிய ஒரு குறுக்கீடுகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய கடுமையான விமர்சனங்களை அதில் முன்வைக்கிறார். மார்க்ஸ் அவர்கள் கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக அவர் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். 25 ஆண்டுகளாக வகுப்புவாதத்திற்கு எதிரான இடைவிடாத ஒரு போராட்டத்தை தன்னுடைய எழுத்திலே அவர் நிறுத்தி கொண்டிருக்கிறார்.
நியாயமாக இது போன்ற ஒரு போராட்டத்தின் வழியாகத்தான் இன்றைக்கும் கூட வகுப்புவாதம் பெருமளவிற்கு ஊடுருவ முடியாத ஒரு நிலமாக நம்முடைய தமிழகம் இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பெருமை நிச்சயமாக அ. மார்க்ஸ் போன்ற சிந்தனையாளர்களைத்தான் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது கருத்தியல் தளத்தில் அவர்களுடைய கருத்துக்கள் பெருமளவிற்கு செல்வாக்கை செலுத்திக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நாம் பண மதிப்பு நீக்கத்தை பற்றி பேசுகிறோம். அது ஏதோ ஒரு பொருளாதார நடவடிக்கையோ கார்ப்பரேட்டுகளுக்கு சார்பான ஒரு நடவடிக்கையோ மட்டும் அல்ல. மாறாக கேஷ்லெஸ் எக்கானமி என்பது உங்களுடைய அனைத்து விதமான பணப்பரிவர்த்தனையையும் நீங்கள் அந்தரங்கமாக செய்யக்கூடிய செயல்கள். அதாவது நான் ஒரு பத்திரிகையில் படித்தேன், ஒரு அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஒருவர் ஒரு தேனிலவிற்காக ஒரு ஹோட்டலில் போய் தங்கினால் அவர்கள் அந்த ஹோட்டல் புக் பண்ணின அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு ஒரு SMS வரும். அதாவது உங்களுடைய குழந்தையின் டெலிவரியை நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கலாம், நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் தர்றோம் அப்படிங்கிறது. இது உண்மையிலேயே நாம் மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுமே அது அவர்களுடைய ஒரு டேட்டா பேஸில் சேர ஆரம்பித்து விடும். அப்படி என்றால் ஒவ்வொரு தனி மனிதனையும் நீங்கள் முழுமையாக கண்காணிக்க முடியும். இந்த கேஷ்லெஸ் எக்கானமி என்பதனுடைய ஒரு மிகப்பெரிய அபாயம் என்பது இதுதான். உங்களுக்கு அந்தரங்க செயல்பாடு என்கிற ஒரு விஷயம் எந்த இடத்திலுமே இருக்காது. இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் செய்ய துணியாத, செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு மோடி இங்கே செய்திருக்கிறார். அந்த அளவிற்கு நம்முடைய ஒட்டுமொத்த இயக்கத்தையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிற ஒரு விஷயம். இதனுடைய அபாயம் என்பது நமக்கு இன்னும் முழுமையாக புரியவில்லை. ரூபாய் நோட்டுகளை நான் புதிய 2000 ரூபாய் தாள்கள் அல்லது 500 ரூபாய் நோட்டுகள் வங்கிகளுக்கு வந்துவிட்டால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அல்லது எல்லோரிடமும் கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு வந்துவிட்டால் நம்முடைய பிரச்சனைகள் சரியாகிவிடும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இனிமேல் தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கப் போகின்றன. இனிமேல் தான் மிகப்பெரிய விஷயங்கள். ஏனென்றால் மேற்கு நாடுகளில் இந்த தனி மனிதர்களின் மீதான கண்காணிப்பு தொடர்பாக அல்லது இந்த நுண் அதிகாரம் தொடர்பாக கடுமையான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதிலிருந்து எப்படி அவர்கள் தப்பிப்பது என்பதை பற்றி அங்கிருக்கக்கூடிய சிவில் சமூகம் கவலையுடன் சிந்திக்கிறது. அப்படி அதனுடைய எக்ஸ்ட்ரீம் எண்டு அதில் போய் அதனுடைய அபாயங்களை பற்றி அந்த சமூகங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்களே கூட ஒரு முழுமையான கேஷ்லெஸ் எக்கானமியை பற்றி பேசுவதாக தெரியவில்லை. ஆனால் நம்முடைய ஒட்டுமொத்த இயக்கத்தையும் ஒருபுறம் வகுப்புவாத அரசியலின் வழியாக, மதவெறி வழியாக கொண்டு வருவது, பண்பாட்டு ரீதியாக, சிந்தனை ரீதியாக நம்மை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, அதே சமயத்தில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் அவருடைய பார்வைக்குள் கொண்டு வருவது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயத்தை எதிர்த்து நாம் போராட வேண்டிய இந்த காலகட்டத்தில் அ. மார்க்ஸ் அவர்களுடைய ஒவ்வொரு எழுத்துமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய பொது வெளியில், சமூக தளங்களில் இன்றைக்கு நாம் இந்த அரங்கில் இவ்வளவு சில பேரோடு நாம் சேர்ந்து பேசுகிற இந்த விஷயங்கள் எதுவுமே நன்கு படித்தவர்கள் என்று நம்புகிறவர்களிடம் கூட அதை பற்றி எந்த விழிப்புணர்வுமே இல்லை.
நான் இந்த டிமானிசேஷனுக்கு பிறகு நான் நிறைய பேரிடம் நான் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருக்கிறேன். விஷயம் தெரிந்தவர்கள் என்று நான் நம்பியவர்கள், அல்லது பொருளாதாரத்தை பற்றி புரிதல் உள்ளவர்கள் என்று நம்பியவர்கள், வரலாற்றை பற்றி தெரிந்தவர்கள் என்று நான் நம்பிக்கொண்டிருந்தவர்கள், கருப்பு பணம் ஒழிந்தால் நல்லதுதானே என்று பொத்தாம் பொதுவாக பேசியதை கேட்டபோதுதான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது இந்த சிந்தனை சார்ந்த அறிவு சார்ந்த உரையாடலோடு நாம் படித்தவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள் என்று நம்புகிறவர்கள் கூட விலகி இருக்கிறார்கள் என்பதை அதிர்ச்சியுடன் நான் உணர்ந்த சந்தர்ப்பம் அது. அவர்களை பொறுத்த வரைக்கும் பொது புத்தியில் சில விஷயங்கள் தொடர்ந்து புகுத்தப்படுகின்றன. அதை உண்மை என்று அவர்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். ஒரு விஷயத்தினுடைய ஒட்டுமொத்த பரிமாணத்தை பார்ப்பது என்கிற ஒரு பார்வை நம்முடைய சமூகத்தில் பெருமளவிற்கு குறைந்து வருகிறது. என்ன காரணம்? சிந்தனைகளோடு அல்லது கருத்தியலோடு ஒரு உரையாடல் இல்லாத, எது தங்களுக்குள் திணிக்கப்படுகிறதோ அதையே தங்களுடைய சொந்த கருத்தாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூக சூழலில்தான் அ. மார்க்ஸ் அவர்களுடைய எழுத்துக்களை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. இவர் முன்வைக்கக்கூடிய வாதங்கள், இவர் முன்வைக்கக்கூடிய தரவுகள், அல்லது இவர் பல விஷயங்கள் மீது முன்வைக்கக்கூடிய கேள்விகள், இந்த கேள்விகள் என்பது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சமூகத்திற்கான கேள்விகள், ஒரு வரலாற்றிற்கான கேள்விகள். ஆனால் அந்த கேள்விகளை யார் செவிமடுக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அவர் தன்னுடைய கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளின் பெரும்பகுதி ஊர் ஊராக போய் பேசிக் கொண்டிருக்கிறார், இடைவிடாமல் எழுதி கொண்டிருக்கிறார். இந்த எழுத்துக்கள் எல்லாமே நம்மை நோக்கி, நம்மை வரக்கூடிய அபாயங்களை நோக்கி, அல்லது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறையினுடைய பல்வேறு களங்களை பற்றி தொடர்ந்து உரையாடி கொண்டே இருக்கின்றன. அதனால் தான் உயிர்மை தொடர்ந்து அவருடைய நூல்களை பதிப்பிப்பதில் மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டு வந்திருக்கிறது. அவை ஆவணப்படுத்தப்பட வேண்டும், அவை வாசகர்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். நம்முடைய காலத்தில் அவருடைய குரல் என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த குரலை பெருமளவு வாசகர்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு வரக்கூடிய இந்த 5 நூல்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். அந்த வகையில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் நெஞ்சார வரவேற்கிறேன். இந்த நிகழ்விற்கு நாம் அனைவரும் இதுவரை இருந்து இந்த நிகழ்வில் பங்கேற்று செல்லுமாறு உங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் மார்க்ஸ் அவர்களுடைய நான் புரிந்து கொண்ட நபிகள் நூலை அருட்தந்தை குழந்தைசாமி அடிகளார் அவர்கள் வெளியிட திரைப்பட இயக்குனர் திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்வார். ஔரங்கசீப்பும் அப்துல் கலாமும் நூலை எழுத்தாளர் திரு பிரபஞ்சன் அவர்கள் வெளியிட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு அப்துல் சமத் அவர்கள் பெற்றுக்கொள்வார். மேன்மைப்படுவாய் மனமே கேள் நூலை எழுத்தாளர் மேன்மைப்படுவாய் கேள் மனமே நூலை டாக்டர் KVS ஹபீப் முகமது அவர்கள் வெளியிட ரஹ்மத் அறக்கட்டளை நிறுவனர் திரு MA Mustafa அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
அடுத்ததாக பேசா பொருளை பேச துணிந்த நூலை திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் வெளியிட இலக்கிய விமர்சகர் எஸ். வாசுதேவன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அருட்தந்தை சாத்தே செல்வராஜ் அவர்களின் அடிகளாரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகளின் தொகுப்பான விடுதலையின் பாதைகள் நூலை அருட்தந்தை குழந்தைசாமி அடிகளார் அவர்கள் வெளியிட டாக்டர் KVS ஹபீப் முகமது அவர்கள் பெற்றுக்கொள்வார். நன்றி. நம் காலத்தின் மகத்தான மனித உரிமை செயற்பாட்டாளரும் இன, மொழி, பிராந்திய இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பாதிக்கப்படும் மக்களுக்குடன் அநீதிகளுக்கு எதிரான களத்தில் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய களப்போராளி மதிப்பிற்குரிய பேராசிரியர் அ. மார்க்ஸ் அவர்கள் இப்போது நம்மிடையே ஏற்புரை நிகழ்த்துவார்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். காலம் ரொம்பவும் தாமதமாகிவிட்டது. மணி 10 நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே நான் அதிகமாக இங்கே பேச விரும்பவில்லை. மிகப்பெரிய மனிதர்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக நான் மிகவும் மதிக்கும் மதிப்புக்குரிய காங்கிரஸ் தலைவர் கோபண்ணா, தமிழ்நாட்டின் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புகழ்பெற்ற பேச்சாளர், நண்பர்கள் டாக்டர் ஹபீப் முகமது போன்ற இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள், குழந்தைசாமி அடிகளார் போன்ற தலித் மக்களுக்காக தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய பாதிரிமார்கள், இப்படியெல்லாம் பலரும் இங்கே வந்து என்னுடைய புத்தகம் குறித்து மிகவும் நான் மனம் நெகிழும்படி பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்வது என்பதை காட்டிலும் கூடுதலாக நான் இங்கே ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் யாரும் பெரிய அளவில் இதில் எதுவும் நான் பதில் சொல்லத்தக்க அளவிற்கு விமர்சனங்களும் இங்கே வைக்கவில்லை. இந்த கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்கள் இங்கே இப்பொழுது விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கின்றன, வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த 5 புத்தகங்களில் ஒரு 2 நூல்கள் மத அடிப்படையிலான சில பிரச்சனைகளை பேசக்கூடியவை. ஒன்று நபிகள் குறித்த என்னுடைய வரலாற்று நூல், மற்றது செல்வராஜ் அடிகளார் அவர்கள் எழுதிய எழுத்துக்களை தொகுத்த ஒரு நூல். இந்த இரண்டு நூல்களும் குறிப்பாக இன்று பாதிக்கப்படக்கூடிய சிறுபான்மை மக்கள் குறித்த சில பார்வைகளை இங்கே மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துவதற்காக அந்தந்த கட்டத்தில் எழுதப்பட்டது. டாக்டர் ஹபீப் முகமது அவர்கள் இந்த நூலினுடைய முதல் வெளியீடு வந்தபொழுது அதையும் இதே போல் விமர்சித்து பேசியவர். இன்றும் அவர் வந்து அந்த நூல் குறித்து மிகவும் நல்ல கருத்துக்களை இங்கே பேசியிருக்கிறார். எனக்கு ரொம்ப மிகவும் நான் எழுதிய எழுத்துக்களில் பிடித்த நூல்களில் அது ஒன்று. ஏன்னா ரொம்ப நுணுக்கமாக எழுத வேண்டிய ஒரு புத்தகம் அது. தவறுகள் எதுவும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ரொம்பவும் கவனமாக எழுதிய அந்த நூல் குறித்து அவர் விரிவாக பேசினார். அதே போல் ஃபாதர் செல்வராஜ் அடிகளாரை பொறுத்த மட்டும் எங்களுக்கு அவர் வந்து ஒரு போராளியாக மட்டும்தான் தெரியும். அவர் எந்த கிறிஸ்தவ சபையை சார்ந்தவரோ அதே கிறிஸ்தவ சபை நடத்தி கொண்டிருந்த ஒரு பள்ளிக்கூடம் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வேலை நீக்கம் செய்தது. அந்த வேலை நீக்கத்திற்கு எதிராக நாங்கள் போராடினோம். அப்படி போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்டத்தில் அவர் வந்து கலந்து கொண்டார் என்பதற்காக அவர் பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படியான ஒரு மகத்தான மனிதர் அவர். அவருடைய அதே காரணத்திற்காக அவர் அந்த மத ரீதியாக அவருக்கு என்ன உயர் பதவிகள் பெருமைகள் எல்லாம் கிடைக்க வேண்டுமோ எல்லாம் மறுக்கப்பட்டவர் அவர். இருந்தபோதிலும் இன்றளவும் ஃபாதர் குழந்தைசாமி போன்ற எண்ணற்ற மாணவர்களால் மிகவும் நேசிக்கப்படக்கூடியவர்கள். அந்த மாணவர்களாக சேர்ந்து அவருக்கு ஒரு சின்ன விழா எடுத்தார்கள் சென்ற ஆண்டு. அந்த விழாவுக்கு கிறிஸ்தவ மதத்திற்கு எத்தனையோ மிகப்பெரிய அவரிடம் ஆலயங்கள், ஹால், இது மாதிரி பெரிய பெரிய கூட்டம் நடத்தக்கூடிய இடங்கள்லாம் இருந்தும் கூட சென்ட் ஜோசப் காலேஜில் ஒரு சின்ன ஒரு வகுப்பறை மட்டும்தான் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்காக வெளியிடப்படக்கூடிய குழந்தைசாமி போன்ற மாணவர்களால் வெளியிடப்பட வேண்டிய ஒரு மலருக்கு ஒரு கட்டுரை எழுதி சொன்ன பொழுது அவருடைய எழுத்துக்களை நான் அப்பொழுது தான் படித்தேன். அவருடன் நான் பழகியிருந்த போதிலும் கூட அப்படி படிக்கும் பொழுது தான் எனக்கு மிக வியப்பாக இருந்தது. நான் திருக்குரானை படித்த அளவு கூட பைபிள் அதிகம் வாசித்ததில்லை. பைபிளை இப்படியும் கூட வாசிக்க முடியுமா என்கிற ஒரு பிரமிப்பை அந்த நூல் எழுதியவுடன் என்னை என்னுள் எழுப்பிய போது மனுஷபுத்திரனுக்கு ஃபோன் பண்ணி அந்த அவருடைய கட்டுரைகள் சிலவற்றை தனியாக தொகுத்து உடனடியாக வெளியிட்டால் நன்றாக இருக்கும் என்றேன். அவருக்கும் செல்வராஜ் அடிகளார் பற்றி தெரியும். சிறு பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் தெரியும் அவரை பற்றி. ஏன்னா சிறு பத்திரிகைகளில் அவர் விடுதலை ரயில் பற்றி கட்டுரைகள்லாம் எழுதியவர். ரொம்ப நல்ல ஐடியா, உடனே செய்யலாமே என்றார். உடனடியாக தொகுத்து மிக விரைவாக அந்த நூல் கொண்டு வரப்பட்டது. அதுவும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு நூல். கிறிஸ்துவத்தையும் விவிலியத்தையும் பற்றிய ஒரு சரியான பார்வையை, ஒரு புதிய பார்வையை அளிக்கக்கூடிய ஒரு தொகுப்பாக அது அமைந்தது. அதே போல் இங்கே வெளியிடப்பட்ட நூல்களில் இந்த பேசா பொருளை பேச துணிந்தேன் நூலை பொறுத்த மட்டில் ரொம்பவும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என்னுடைய நூல். எப்பொழுதும் எழுத்தாளர்களுக்கு தங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே எப்படி ஒரு பெற்றோருக்கு குழந்தைகள் எல்லாமே பிடிக்குமோ அது மாதிரி பிடிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்த போதிலும் கூட சில பிள்ளைகளை கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும் என்பது போல் எனக்கு மிகவும் நான் நேசிக்கக்கூடிய புத்தகம் அந்த புத்தகம். ஒரு 60 வாரங்கள் 60 மாதங்கள் தொடர்ச்சியாக குமுதத்தினுடைய ஒரு வெளியீட்டில் எழுதிய கட்டுரைகளவை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். குமுதம் போன்ற ஒரு கார்ப்பரேட் பத்திரிகை அந்த 60 கட்டுரைகளில் ஒரு வரியை கூட அவர் கடைசி வரை நீக்காமல் வெளியிட்டார்கள் என்பதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் மிகவும் நுணுக்கமான பிரச்சனைகள். இப்போ எந்த பிரச்சனைகளை ஔரங்கசீப்பும் அப்துல் கலாமும் புத்தகத்தில் எழுதியிருக்கிறனோ அதே பிரச்சனைக்கான மிகவும் ஆதாரமான தத்துவார்த்த ரீதியான பிரச்சனைகளை எழுதிய கட்டுரைகள் தான் அவை. அந்த கட்டுரைகள் அனைத்தையும் அவர்கள் வெளியிட்டார்கள். அதனுடைய அந்த தொகுப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வகையிலும் அதையும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். கடைசியாக இந்த மேன்மைப்படுவாய் மனமே கேள் பற்றி இங்கே கிருஷ்ணகுமார் அவர்கள் ரொம்ப சிறப்பாக பேசினார். ஏற்கனவே பிரபஞ்சன் அவர்களும் பேசிவிட்டு போனார். அதில் கிருஷ்ணகுமார் ரொம்ப முக்கியமான ஒன்றை சொன்னார். அதாவது நான் எழுதக்கூடிய பல்வேறு அரசியல் கட்டுரைகள் மற்றும் ஆய்வுக் கட்டுரைகளுக்கும் ஊற்றுக்கண் இந்த புத்தகத்தில் தான் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மை. உண்மையில் அந்த புத்தகம் தான் நான் ஆமாக்ஸினுடைய அடையாளமாக நான் நினைக்கிறேன். அந்த புத்தகம் இல்லை, அது போன்ற எழுத்துக்கள். ஏனெனில் என்னுடைய அரசியல் பிரக்கை என்பது என்னுடைய தந்தை மூலம் எனக்கு ஏற்பட்ட ஒன்று. அந்த தந்தை எனக்கு அரசியல் பிரக்கியை அவருடைய பேச்சுக்கள் மற்றும் வாழ்க்கை மூலமாக எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் எனக்கு படிக்க கற்றுக் கொடுத்ததெல்லாம் அவர் ஜெயகாந்தன், சரச்சந்திரர், டால்ஸ்டாய் இவர்களைத்தான். எனவே என்னுள் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களிடம் இருக்கக்கூடிய மேன்மைகளை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை தவறவிடாமல் எழுதக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்குள்ள ஊடகங்கள், அதாவது இந்த சமூக ஊடகம் என்பது ஏற்படுத்தி கொடுத்தது. ஏன்னா சமூக ஊடகம் இல்லைன்னா ஒரு 11 மணிக்கு மேலே நான் நினைக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எழுதிவிட முடியாது. அதில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் ரொம்ப நுணுக்கமானவை. பிரபஞ்சன் கூட அதில் வந்து அதில் செய்திகளை மட்டும்தான் சொன்னார். அந்த ராஜாராமன் ஒருத்தரை பற்றி அவர் சொன்னார். அவர் அந்த ராஜாராமன் வந்து அந்த அந்த சம்பவம் எழுதுவதற்கு எனக்கு காரணம் எப்படி அமைந்தது என்றால், ஒரு நாள் காலையில் நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஒரு 10 மணி, சாரி, ஒரு 7, 7:30 மணியை போல். அப்பொழுது அவரிடமிருந்து ஃபோன் கால். அவர் வந்து என்னிடம் எப்பொழுதும் தினசரி பேசக்கூடியவர் அல்ல, எனக்கு பழக்கமானவராக இருந்த போதிலும் கூட. அதற்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவருடைய மகள் இறந்து போயிருந்தார். அந்த மகளை தான் அவர் வந்து நக்சல்பாரி கூட்டங்களுக்கெல்லாம் அழைச்சி கொண்டெல்லாம் வந்து பாடுவார். அந்த குழந்தையெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும். நான் கூட அது போக முடியவில்லை. அப்படி அவர் ஃபோன் எடுத்த உடனே அவர் வந்து தான் எப்படி ஒரு கண்ணந்தங்குடி போன்ற ஒரு கிராமத்தில் ரொம்ப வறுமை வயப்பட்ட ஒரு சூழலில் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதில் தந்தை பெரியார் எப்படி அதற்கு உதவி செய்தார். பெரியாரிடம் போய் நன்றி சொல்ல போன பொழுது பெரியார் வந்து அவரை பார்த்து, நீ வந்து ஒரு தாழ்ந்து ரொம்ப அடித்தள சாதியைச் சேர்ந்த ஒரு பையன், உனக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு, நீ மிகப்பெரிய பதவி உயர்வுகளெல்லாம் பெறுவாய், உனக்கு நிறைய காசு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நீ என்றைக்கும் அது மட்டும் வாங்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, உன்னை போன்ற அரசாங்க அதிகாரிகள் லஞ்சம் செய்தால் அதன் மூலம் லஞ்ச ஊழலில் ஆட்பட்டால் அதன் மூலம் பாதிக்கப்படுவது உன்னை போன்ற மக்கள் ஆகத்தான் இருக்க முடியும். நீ வந்து அதை கவனமாக வைத்துக்கொள் என்று சொன்னார் என்று சொல்லிவிட்டு அவர் கோவென்று அழுதார். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடம் அவர் ஃபோனில் அழுது கொண்டே இருந்தார். அவர் இன்னொரு முக்கியமான விஷயம், எல் கணேசன் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லோருக்கும் தெரியும், திமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர், அவருடைய மருமகன் அவர். மிக அற்புதமான மனிதர்கள். அவர்களோடெல்லாம் வாழ்ந்தது என்பதெல்லாம் ரொம்ப எனக்கு கிடைத்த பெரும் பேறு என்று தான் நான் சொல்ல நினைக்கிறேன். எல்லா மனிதர்களுக்குள்ளும் மேன்மைகள் இருக்கின்றன. அந்த மேன்மைகளை பார்க்க வேண்டியது என்பதுதான் நம்முடைய பயிற்சியாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த வகையில் தான் எனக்கு வந்து எவ்வளோ பெரிய எழுத்தாளர்லாம் படித்தாலும் கூட ஜெயகாந்தன் மீது எனக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்னென்னு பார்த்தால், அவர் சந்தித்த அத்தனை மனிதர்களிடம் மேன்மைகள் மட்டுமே இருக்கிறது என்பதாகத்தான் அவருடைய எழுத்துக்கள் அனைத்துமே அமைந்தன. எனவே எந்த நேரத்திலும் ஜெயகாந்தன் எடுத்து படித்து பார்த்தா ஒரு மதவாதிக்கு அவனுடைய புனித நூலை படிக்கும் பொழுது எத்தகைய உணர்வுகள் ஏற்படுமோ அது போன்ற மிகவும் மேன்மையான மனநிலையும் மிகவும் மேன்மையான சிந்தனைகளும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவை அமைந்திருக்கும். காரணம் என்னவெனில், மனிதர்கள் அனைவரும் மேன்மையானவர்கள் என்பதுதான். இந்த மனிதர்கள் அனைவரும் மேன்மையானவர்கள் என்பதை உணரும் பொழுதுதான் இந்த மேன்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் குறித்த எதிர்ப்புணர்வும் நமக்கு உருவாகும். அந்த வகையில் அந்த நூலும் மிகவும் எனக்கு குறிப்பாக அதனுடைய நுணுக்கங்களை பிரபஞ்சன் அவர்களும் கிருஷ்ணகுமார் அவர்களும் இங்கே சொன்னதற்காக அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நூல்கள் அனைத்தையும் சிறப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய மனுஷபுத்திரனுக்கும் உயிர்மை பதிப்பகத்திற்கும் உயிர்மை பதிப்பகத்தை சார்ந்த அனைவருக்கும் இவ்வளவு நேரம் ஆனபோதும் கூட நீங்கள் எல்லோரும் வந்து காத்திருந்து இவைகள் எல்லாவற்றையும் பொறுமையாக கடைசியாக நான் பேசுவதையும் கேட்டுவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதற்காக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.